ஆ
వెనకాల.
மூச்சு இல்லையா?
Hi Ran Ranjith hi. மறு மறு சாப்பிட்டீங்களா? Good night, take care, bye bye. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? Welcome. Hi Jaishankar. Kabilan hi. Arul Surya brother வணக்கம். நமஸ்தே. சாப்பிட்டேன் நான். சாம்பார் அண்ட் கோவக்காய் வறுவல் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ராஜி, welcome. சாப்பிட்டீங்களா ராஜி? என்ன சாப்பிட்டீங்க? ஆட்டம் பாருதில்லப்பா. எப்போடா ஃபேக் ஐடி பேமானீங்களா? டேவிட், நான் சென்னை தான்ப்பா. பிரியா welcome. Priya, சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நேற்று ஏன் அப்படி போனேன்? மாமா ரொம்ப நேரமா உன்னை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன் சொல்லாம கொள்ளாம போனேன்? Chapati chana masala. Okay right. சாப்பிட்டியா பிரியா? சிவா ஹாய்ப்பா. உங்க அம்மா கிட்ட கேள்ற அன்புமணி. நான் நாலு மண்டையில இருக்க முடியும் புடுங்கி செவுத்துல அடிச்சா உனக்கு எல்லாம் சரியாயிடும்டா. மூளை கோளாறெல்லாம் சரியாயிடும். கண்டிப்பா புனித். ஹாய் ஸ்ரீராம்.
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. பார்த்திபன் உனக்கு தூக்கம் வந்தா போய் தூங்குடா. ஏ அன்புமணி, விளக்கு என்ன போடா டேய் போடா. சாப்பிட்டேன் பிரியா, நீ என்ன சாப்பிட்ட? டாடி பிரியா பேசிட்டு இருந்தியே, பிரியா கிட்ட பிரியா பேசிடுச்சாமே. பிரியா பிரியான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன் நேத்து. Oh my God. உங்க அம்மா கிட்ட போடா. எஃப்எஃப் தமிழ் போய் தொலைடா. ஏன்டா அந்த அன்புமணி கேட்குறான் பாடுறா மோகனு, போடா டேய். அவங்க அம்மா நீ கூட்டிட்டு போல, உங்க அம்மாவுக்கு அவனுக்கு கூட்டிட்டு அனுப்பி விடு போ. ஆமா எடிட் வந்துட்டானுங்க. ஃபேக் ஐடிங்களா? வேற வேலை விளக்கு என்ன இல்லடா உங்களுக்கெல்லாம் டேய். எத்தனை வாட்டி கேட்டாலும் அடங்க மாட்டேன்றீங்கடா டேய். வடிவேல் ஹாய்ப்பா. Gopinathan hi. Hi. Hi Vasanth John, எப்படி இருக்கீங்க? அப்படியே தினேஷ் உங்க அக்கா கிட்ட அப்படிதான் பண்றீங்களா? சரிப்பா. எந்த மாதிரி டேஷ் சுத்துத இல்லையே, இருக்கு. ஆனா சுத்திட்டு இருக்கு, கனெக்ஷன் இருக்கு. ஒருவேளை கட்டாயி வருதோ என்னமோ.
Thank you Manivel brother, thank you so much. Hi Harshan. Shankar hi. Thank you Thondachur brother, thank you so much. Hi Mani. Priya என்ன சாப்பிட்ட பிரியா? மாமா கிச்சன்ல இருக்காங்க பிரியா. சுடலை கண்ணன் வணக்கம். கோபாலகிருஷ்ணன் கூப்பிடுறேன்ப்பா, கவலைப்படாத, கூப்பிடுறேன். வணக்கம் தேவ் ஸ்டுடியோ, வணக்கம். Thank you like போட்டவங்களுக்கு. நல்லா இருக்கேன் சதீஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சுரேஷ், என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் கோபாலகிருஷ்ணன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஸ்ரீ ஹாய். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. லைக் போட்டவங்க நிறைய ஃபாலோ பண்ணுங்க. பிஜிஎம் வைப்ஸ் இல்ல இல்ல பிரியா, நத்திங் பிரியா, சும்மாதான். அது வைஃபை வந்து ரொம்ப தலைவலியா இருக்கு பிரியா. ஒரு நாளைக்கு நான் மாமா கூட அத்தனை வாட்டி கால் பண்ணல, இந்த வைஃபைக்காக ரிப்பீட்டடா. சாப்பிட்டேன் சுரேஷ் அண்ணா. அவ்வளோ வாட்டி நான் கால் பண்ணிட்டேன், என்னால தலையே வெடிக்குது. அப்போ கூட கிளியர் ஆகல. இப்ப கூட நெட்வொர்க் சரியா கிடைக்க மாட்டேங்குது, சுத்திட்டே இருக்கு. அந்த டென்ஷன் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், என்னடா பண்றதுன்ட்டு.
அத சொல்லுங்க தண்டச்சோறு பிரதர், கரெக்டா சொன்னீங்க. இவனுங்கெல்லாம் திருந்த மாட்டானுங்க. ஹாய் அக்கா. ஹாய் ராவணன் தம்பி வணக்கம். வணக்கம் கண்ணு, இது விருதை மண்ணு. அடேங்கப்பா. நான் கண் கலங்குற மாதிரி இருக்கேன். நீங்க வேற, கண்லாம் கலங்கல. ஃப்ரீயா விடுங்க. கண்டிப்பா. ஹாய். அது வந்து தவக் மழை வந்துச்சு ஜி இன்னைக்கு. ஸோ அதனால தவக்கல் எல்லாம் சேர்ந்து கத்துது. நைட்டுக்கு நிறைய மழை இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் தும்பி பறந்தா மழை வருதுன்னு சொல்லுவோம். அப்புறம் இப்பெல்லாம் சொல்றாங்க. ஆமா ஆமா. ஆஹ் ஏஞ்சல் கிரேட்டிங் ஹாய். அஞ்சரை பெட்டி. ஒரு காலத்துல அஞ்சரை பெட்டின்னு ஒரு சமையல் ஷோ பார்த்துட்டு இருப்பேன் ஜீ தமிழ்ல. Thank you தண்டச்சோறு brother, thank you. Priya என்ன சாப்பிட்ட? தண்டச்சோறு பிரதர் என்ன சாப்பிட்டீங்க? Thank you Deena brother, thank you so much. Vijayakumar brother hi வணக்கம். சென்னை தான் சதீஷ். நல்ல மழை ஈவினிங்ல அடிச்சு சும்மா துவம்சம் பண்ணுச்சு. ரோட்ல த வெள்ளக்காடே ஓடிச்சு. அந்த நம்பர் வேஸ்ட் பிரியா. அதுவும் ட்ரை பண்ணிட்டு. வாழ்க வளமுடன். ஜப்பான் போடா டேய் போடா. ஹாய் வாங்க பிரதீப், எப்படி இருக்கீங்க? தோசை. ஐயோ எதுக்கு? ஐயோ அம்மா. இங்க சாம்பார் பிரதர், சாம்பார் அண்ட் கோவக்காய் வறுவல். சாப்பிடலக்கா. ஏன் பிரியா நைட் ஆனா உனக்கு பசிக்க மாட்டேங்குது? கிஷோர் ஹாய். ஆமாங்க. மனோஜ் ஹாய். ஹாய். ஸ்ரீலங்காவிலிருந்து மனோஜ் வாருங்கள். வணக்கம். Hi Logu. Hello Sumi. Hello Suresh. Priya Guru வாங்க. வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Welcome. Fake ID dash ஒளிங்களா ஒளிஞ்சு போங்க. லோகு எதுக்கு ரிப்பீட்டடு ஒரே கமெண்டு? Kannan hello welcome. ஆமாண்டா ஸ்டுடியோ போடா டேய் போடா.